ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK at just 49 lakhs. Call 7717273747.
சமீபத்தில் ஸ்ரீசன் பார்மசூட்டிகல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சுங்குவா சத்திரத்தில் இருந்த ஒரு பார்மசூட்டிக்கல் கம்பெனி போலியா இந்த கோல்ட்ரிஃப் அப்படின்னு சொல்லி ஒரு மருந்தை தயாரித்து அதை மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் அப்படின்னு சொல்லி இந்த மாநிலத்துக்குலாம் அமிச்சாங்க. அதில் அதை குடிச்ச கிட்டத்தட்ட 20 குழந்தைகள் வரைக்கும் அதில் இறந்துருந்தாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லாருமே கிட்னி ஃபெயிலியர்னால இறந்து போயிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா pondicherry யில் ஃபேக்கான இந்த மருந்து கம்பெனிகளை இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் இருந்திருக்கு. அது தொடர்பாக ஆக்ரால இருந்து போலீஸ்லாம் புதுச்சேரிக்கு வந்து ரெய்ட்லாம் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்த்துடலாம். அந்த ஸ்ரீசன் பார்மசூட்டிகல்ஸ் கம்பெனியை பத்தி ஒரு சின்ன கிளான்ஸ் ஒன்று உங்களுக்கு சொல்லிடுறேன். அந்த ஸ்ரீசன் பார்மசூட்டிகல்ஸ்ல அந்த ஓனர்லாம் கைது பண்ணியிருந்தாங்க. அதன் தொடர்பாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நடந்திருந்தது. அதுல என்னன்னா டை எத்திலின் கிளைகால்னு பார்த்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய கோல்டுக்கு இருக்கக்கூடிய அந்த காஃப் மருந்து பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் திக்காகிறதுக்கு இந்த மாதிரி மெடிசன்ஸ் கலப்பாங்க. அதுல வேற சில மெடிசன்ஸ் தான் வந்து மனிதனோட உடம்புக்கு எடுத்துக்கிற மாதிரி மெடிசன்ஸ்லாம் போட்டு கலந்தாங்க அப்படின்னா அதோட காஸ்ட் அப்படின்றது, ரா மெட்டீரியல் காஸ்ட் அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தியாகும். அப்படின்றதுனால இந்த டை எத்திலின் கிளைகால் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபுட் பாய்சனே சொல்லி சொல்லலாம், ஒரு ஸ்லோ poison கூட சொல்லி சொல்லலாம். அந்த கெமிக்கலை பார்த்தீங்கன்னா 0.1% தான் இந்த மருந்துல கலக்கணும் அப்படின்றத FSSAI அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அனுமதினால பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா முக்கியமாக இந்த ஸ்ரீசன் பார்மசூட்டிகல்ஸ் அப்படின்ற அந்த கம்பெனி அதை 48% வரைக்கும் கலந்துருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் அந்த டெஸ்ட் பண்ணி பார்க்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. 0.1% இருக்க வேண்டிய இந்த மருந்து 48% இருந்ததுனால அந்த மருந்து குடிச்ச அந்த சின்ன குழந்தைங்களாம் என்ன ஆனாங்க அப்படின்ற விஷயத்த பார்த்துருப்போம். அதை ரெக்கமெண்ட் பண்ண டாக்டர்ஸ்லாம் கைது பண்ணியிருந்தாங்க. அது யார் யார்கிட்டலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாக்கை திரும்பி வாங்கியிருந்தாங்க. ஸோ இப்படி பார்க்க வந்து குழந்தைங்க குடிக்கக்கூடிய இந்த cold syrup ல இருந்தா போலியான மருந்துகளை தயாரிச்சு சம்பாதிக்கணும் அப்படின்ற கேள்வியெல்லாம் மக்களுக்கு எழுந்திருந்தது. அதன் தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த FSSAI வந்து இந்த 0.1% அப்படின்னு சொல்லிட்டு இந்த கெமிக்கல்லாம் வந்து கலக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து தடை பண்ணணும். இந்த மாதிரி ரொம்ப பேடான ரொம்ப கெட்ட கெமிக்கல்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி 0.1% இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள்னால பார்த்தீங்கன்னா கெமிக்கல்ஸ்லாம் வந்து நிறைய பேர் இதை தவறாக பயன்படுத்தி கலக்கிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோர்ட்லலாம் கேஸ் போட்டு அதை வந்து இல்லைங்க அது வந்து கொஞ்சம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிருந்தது. அதன் தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா pondicherry யிலும் நிறைய போலி மருந்து கம்பெனிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அங்க இருக்கக்கூடிய ஆளும் பாரதிய ஜனதா அரசாங்கம், கூட்டணி அரசாங்கம் வந்து ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் வச்சிருக்காங்க. அங்க வி நாராயணசாமி அப்படின்றவங்க காங்கிரஸ் முதலமைச்சராக இருந்தப்ப அவரு நிறைய போலி மருந்து கம்பெனிகளுக்கு இந்த லைசன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் வச்சிருந்தாங்க. இப்போ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆக்ரால இருந்து அங்கே கம்ப்ளைண்ட்லாம் வந்திருக்கு, இந்த மாதிரி போலி மருந்துகள்லாம் வந்து இங்கே புழங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்லாம் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கனெக்டிங் the dots மூலியமா அது விசாரணை பண்ணி பண்ணி பார்க்க வந்து pondicherry க்கு அதை வந்து சேர்ந்திருக்கு. AK Rana அப்படின்றவங்களுக்கு சொந்தமான நிறுவனத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போலி மருந்துகள்லாம் தயாரிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் எழுந்து அவரை வந்து கைது செய்யறாங்க. அவர் pondicherry யூனியன் டெரிட்டரியில வசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவரை வந்து ரைட் பண்றப்ப நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அவருக்கு சொந்தமான இந்த நிறுவனத்துல நிறைய போலி மருந்துகளை தயாரிச்சிருக்காங்க அப்படின்ற இந்த விஷயங்கள்லாம் போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக்ராவை சேர்ந்த போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல 7.1 கோடி மதிப்பு இருக்கக்கூடிய போலி மருந்துகளை இந்த agra police அவங்க சீஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 20 கோடி மதிப்பு இருக்கக்கூடிய இப்ப நம்ம அந்த கோல்ட்ரிஃப் மருந்து அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஒரிஜினல் மெடிசனா கூட ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுப்போமே, அந்த மருந்தை போலியை தயாரிக்கணும் அப்படின்னா அதே மாதிரி ஒரு பேக்கேஜிங், அதே மாதிரி ஸ்டிக்கரை உற்பத்தி பண்ணி அந்த பாட்டில் மேலே ஒட்டினாதான் இது வந்து கோல்ட்ரிஃப் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்புவீங்க. கொஞ்சமாவது கலர் வந்து மாறி இருந்தா கூட இல்லை இது வந்து இந்த ஒரிஜினல் கோல்ட்ரிஃப், இது வந்து கொஞ்சம் போலியான கோல்ட்ரிஃப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ எங்க அப்பாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கலர் மைனூட் டிஃப்ரென்ஸ் இருந்தால் கூட என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெடிக்கல் ஷாப்பில் கேட்பாங்க. இல்லைங்க அந்த பேக்கேஜிங்கை மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதில் என்னன்னா அந்த பேக்கேஜிங் அப்படியே தான் இருக்கும், கலரை மட்டும் மாற்றிருப்பாங்க. அதை நம்ம ஆன்லைனில் தேடி பார்த்து எல்லாம் எங்கள் அப்பா கண்டுபிடிப்பாங்க. அந்த மாதிரி மருந்து ரெகுலராக வாங்குறவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை கண்டுபிடிப்பாங்க. அதே மாதிரி தத்ரூபமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 20 கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய அந்த மிஷின்ஸை அவர் வாங்கி அவரோட ஃபேக்டரியில வச்சு போலியா மருந்துகள் தயாரிச்சிருக்காங்க அப்படின்ற இந்த விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப pondicherry யில இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா பிரதிநிதிகள் என்ன பண்றாங்கன்னா, அவர் நாராயணசாமி அவங்க முதலமைச்சராக இருந்தப்ப நிறைய போலி மருந்து நிறுவனங்களுக்கு அனுமதிலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க. அது எல்லாமே இவரோட பினாமி பேர்ல இருக்கு அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வச்சு அங்க pondicherry யில இந்த விஷயம் அப்படின்றது ஒரு பெரிய அரசியலாவே போயிட்டு இருக்கு. இப்ப 2026ல ஒரு தேர்தல் வரப்போகுது, அசம்பிளி எலெக்ஷன் வரப்போகுது. இது எப்படிலாம் அந்த இடத்துல மாநிலத்துல இந்த விஷயம் அப்படின்றத ஒரு உழுக்க போகுது அப்படின்றத ரிசல்ட்ல தான் நமக்கு தெரிய போகுது. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்கேம்ல யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க, யாரெல்லாம் குற்றவாளிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விசாரணை அப்படின்றது போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நாட்கள்ல நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல பார்ப்போம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.